கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளும் ஜெபமும், அன்னை மரியாளும் கடவுளோடு அவர் கொண்டிருந்த உறவை பற்றி தியானிக்கவிருக்கின்றோம். இன்றைய சிந்தனையை ஒரு அழகான கேள்வியோடு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இங்க இவ்வளோ பேரு வந்திருக்கிறீங்க, நல்ல கூட்டமா. உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டுமா அல்லது நீங்களே ஆசீர்வாதமாக மாற விரும்புகின்றீர்களா? நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வெறும் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்களா? கடவுள் கிட்ட ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் புதுமைகளையும் நான் வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிற மனநிலையில வந்திருக்கிறீங்களா? அல்லது ஆண்டவரே என்னையே நீர் ஆசீர்வாதமாக மாற்றும் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தோட வந்திருக்கிறீங்களா? இன்றைய மறையுரையின் முடிவில உங்களுடைய பதில் என்னவாக இருக்குதுன்னு பார்ப்போம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபம் என்பது வெறும் வாயின் வார்த்தைகள் அல்ல, வெறும் விண்ணப்பங்கள் மட்டுமல்ல, வெறும் எழுதி வைக்கப்பட்டு வாசிக்கின்ற வார்த்தைகள் மட்டுமல்ல. ஜெபம் என்பது கடவுளோடு இருக்கின்ற உறவு என்பதை நாம் மறுபடி மறுபடி நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஜெபத்துல நீங்க கடவுளோடு நல்ல உறவுல இருக்கும் போது உங்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும் தெரியுமா? அதைத்தான் தியானிக்கவிருக்கின்றோம். கடவுள் உங்களை நிறைத்திருக்கும் பொழுது, கடவுள் உங்களது குடும்பத்திலே நிறைந்திருக்கும் பொழுது, உங்களது தனிப்பட்ட வாழ்வுல, சமுதாயத்துல, பங்குல, அன்பியத்துல, இந்த நாட்டுல கடவுள் நிறைந்திருக்கும் பொழுது எப்படி இருக்கும் தெரியுமா? முதலாவதாக உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. கடவுள் உங்களை நிறைத்திருக்கும் பொழுது நீங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. கடவுள் உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது, நீங்கள் உங்களையே கடவுளுடைய தூய ஆலயமாக நீங்கள் உணரும் பொழுது, கடவுள் உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் உணரும் பொழுது, யாருக்கும் எதுக்கும் எந்த தீங்கிற்கும் நீங்க பயப்பட தேவை கிடையாது. சாத்தான், பில்லி, சூனியம், கெட்ட சக்திகள் பல பல பேருடைய உள்ளத்துல பிரியமானவர்களே, யாராவது வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா உடனே பயந்துடுறீங்க. உங்க வீட்டுல பில்லி சூனியம் வச்சிருக்கிறாங்க, உங்க வாழ்க்கையில ஏதோ தீயவனுடைய தாக்குதல் இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு யாராவது சொல்லிட்டா உடனே பயந்து போய் அங்கேயே நீங்க சுருங்கிடுறீங்க. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்குள் இருக்கின்ற கடவுள் யார் என்பதை உணர்ந்திருக்கிறீங்களா? நீங்கள் ஒவ்வொரு முறையும் திருப்பலிக்கு வந்து ஆண்டவருடைய உடலை வாங்கி ஆண்டவருடைய உடலாகவே மறு கிறிஸ்துவாகவே நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அதை என்னைக்காவது உணர்ந்து பார்த்திருக்கிறீங்களா? எத்தனை குருக்கள் உங்ககிட்ட சொல்லி இருக்கிறாங்க, இந்த மறையுரையின் வேளையில இந்த பீடத்துல நின்று நீங்கள் ஆண்டவரை வாங்கும் பொழுது நீங்கள் ஆண்டவராகவே மாறிவிட்டீர்கள் சொல்றாங்களே, அதை ஒருவரும் பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது. ஆனா யாராவது உங்க வீட்டுல வந்து சும்மா பேச்சுவார்த்தைக்கு ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருப்பது போல நான் உணர்றேன்னு சொன்ன உடனே அங்கேயே பயந்து போய் உடனே பரிகாரங்களை தேட ஆரம்பிச்சிடுறீங்க. உங்களுக்குள் நீங்கள் வாங்குகின்ற, நீங்கள் உங்களுக்குள் ஏந்தி கொண்டிருக்கின்ற அந்த கடவுளை என்னைக்காவது உணர்ந்திருக்கிறீங்களா? திருமுழுக்கின் வழியாக உங்களை கடவுள் அவருடைய பிள்ளையாக, அவருடைய ஆலயமாக, அவருடைய கருவியாக உங்களை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. இங்கிருக்கின்ற எத்தனை பேர் நீங்கள் கடவுளுடைய ஆலயம் என்பதை முழுமையாக நம்புறீங்க? இங்க இருக்கின்ற எத்தனை பேர் நீங்கள் கடவுளை உண்மையாகவே உங்களது உள்ளத்துக்குள்ள ஏந்தி இருக்கிறீங்க நம்புறீங்க? ஒருவேளை அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்தா நீங்கள் எதை குறித்தும் பயப்பட தேவை கிடையாது. உங்க வீட்டுல கெட்ட சக்தி உள்ளுக்குள்ள நுழைய முடியாது. ஆண்டவருடைய பிரசன்னத்தை உங்க குடும்பத்துல நீங்கள் நிலையாக வைத்திருக்கும் பொழுது, குடும்ப ஜெபத்துல, விவிலிய வாசிப்பிலே ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்துக்குள்ள நீங்க அழைக்கும் பொழுது நீங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, யாரை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. கடவுள் உங்க குடும்பத்துல நின்னு முன்னும் பின்னும் சுற்றும் சூழ்ந்து கடவுள் உங்களை பாதுகாப்பார். கடவுளுக்கு மிஞ்சிய ஒரு சக்தி அந்த குடும்பத்துக்குள்ள நுழைய ஒரு நாளும் அவர் அனுமதிக்க மாட்டார். ஒரு நாளும் எதுவும் உங்களை தொட முடியாது. இதை எத்தனை பேர் நம்புகின்றீர்கள் கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே? இரண்டாவதாக, கடவுள் உங்களுக்குள்ளே நிறைந்திருக்கும் பொழுது உங்களது வாழ்க்கை புனிதம் நிறைந்ததாக இருக்கும். கடவுள் உங்களை நிறைத்திருக்கும் பொழுது, கடவுளுடைய பிரசன்னம் உங்களை ஆட்கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் பாவத்திலே விழுந்து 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 மறுபடி மறுபடியும் உங்களை கரைப்படுத்திக் கொள்ள நீங்கள் மாட்டீர்கள். ஆண்டவருடைய தூய ஆவியானவர் உங்களை தெளிவாக வழிநடத்துவார். எது சரி எது தவறு, அதை செய்ய, சரியானதை செய்ய, தவறானதை விலக்கிவிட ஆண்டவருடைய தூய ஆவியானவர் உங்களுக்கு மிக அழகான வழிகாட்டுதலை உங்களுக்கு கொடுப்பார். புனித அல்போன்சஸ் மரிய லிகோரியா ரொம்ப அழகாக சொல்லுவார் இந்த புனிதத்தை குறித்து அவர் பேசும் பொழுது, ஒருவேளை ஆதாமும் ஏவாளும் தாங்கள் செய்கின்ற அனைத்தையும் கடவுள்கிட்ட சொல்லி இருந்தாங்க அப்படின்னா பாவம் ஒரு நாளும் இந்த உலகத்திற்குள்ளே நுழைந்திருக்காது. ஆதாமும் ஏவாளும், அந்த பாம்பு வந்து ஆதாமும் ஏவாளையும் சோதிக்கும் பொழுது அவர் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க சுதாரிச்சு கடவுள் கிட்ட போயிட்டு, ஆண்டவரே இதை நாங்க செய்ய போறோம், இதை நாங்கள் செய்யலாமா வேண்டாமா என்று கேட்டிருந்தா அந்த நேரமே பாவம் உலகத்திற்குள்ளே நுழைந்திருக்காது. ஏன்னா அவர்கள் ஆதாமும் ஏவாளும் கடவுளை சற்று தூரமாக வைத்து பார்த்தார்கள். கடவுள் அவர்களை தூரமாக வைத்து பார்க்கல. ஒவ்வொரு நாளும் சாயங்கால வேளையிலே ஆதாமோடும் ஏவாளோடும் மாலை நேர அந்த நடைப்பயிற்சிக்கு கடவுள் வழக்கம் போலதான் வந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஆதாமும் ஏவாளும் தான் கடவுளை தூரத்துல வச்சு பார்த்ததுனால அவர்களால் கடவுளோடு நல்ல உறவுல இருக்க முடியல. அதன் விளைவாக பாவம் வாழ்வில் நுழைகின்றது, பாவம் உலகத்தினுள் நுழைகின்றது. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நீங்க என்ன செய்றீங்க அப்படிங்கிறத கடவுள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. கடவுள் உங்க கூடவே இருக்கிறாரு, கடவுள் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அவரோட பேசிக்கொண்டே இருங்க. ஆண்டவரே இதை நான் செய்ய போறேன், இதை நான் செய்யலாமா, இது எனக்கு சரின்னு தோணல, தவறுன்னு தோணல, இதை பற்றி எனக்கு ஒரு புரிதலும் இல்லை, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக கடவுள் உங்களை வழி நடத்துவார், சரியானதை உங்களுக்கு தேர்ந்து கொள்ள செய்வார். ஆண்டவருடைய வழிகாட்டுதலும் ஆண்டவருடைய ஞானமும் உங்களோடு எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் ஒரு நாளும் கடவுளை விட்டு பிரிந்து செல்ல மாட்டீர்கள்.
மூன்றாவதாக கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் முதல் கேட்ட கேள்வி, நீங்கள் ஆசீர்வாதத்தை வேண்டி வந்திருக்கின்றீர்களா அல்லது நீங்கள் ஆசீர்வாதமாகவே மாற வந்திருக்கின்றீர்களா? கடவுள் உங்க வாழ்க்கையில இருக்கும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாக பிறருக்கு மாறுவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள், உங்க குடும்பத்துல, உங்களது பங்குல, இந்த சமுதாயத்துல நீங்களே ஆசீர்வாதமாக மாறுவீர்கள். அன்னை மரியாளை எடுத்து பாருங்கள். அன்னை மரியாள் ஒரு நாளும் ஆசீர்வாதத்திற்காக வேண்டி கடவுள்கிட்ட போய் நிக்கல. அன்னை மரியாளுக்கு தெரியும் கடவுள் எதை எப்பொழுது செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்வார். யோசிச்சு பாருங்க, கடவுளுடைய ஒரே திருமகனை தனது கருவிலே ஏந்தி அந்த குழந்தைக்கு பிறப்பு கொடுப்பதற்காக ஒவ்வொரு சத்திரமா தேடி போறாங்க. எங்கேயும் அவர்களுக்கு இடமில்லை. ஆனால் இரண்டு பேரும் அன்னை மரியாளும் யோசேப்புவும் சேர்ந்து கடவுளுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, ஒரு நாளும் ஒரு கேள்வியும் கேட்கவில்லை. அடுத்ததாக குழந்தை பிறந்து ஒரு சில நாட்களிலே குழந்தைக்கு உயிருக்கு ஆபத்து, எடுத்துக்கொண்டு ஓடு அப்படிங்கிற ஒரு திட்டம் மட்டும்தான் கொடுக்கப்படுகின்றது. அதை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு வழிமுறைகளோ வேறு எதுவுமோ அங்கு கொடுக்கப்படவில்லை. அன்னை மரியாளும் யோசேப்பும் உடனே சேர்ந்து குழந்தை இயேசுவை எடுத்துக்கொண்டு எகிப்திற்கு தப்பிச் செல்லுகின்றார்கள். இன்னும் ஒரு சில நாட்களிலே குழந்தை இயேசு வளர்ந்து கொஞ்சம் ஒரு நிலையில இருக்கும் பொழுது யோசேப்புவும் இறந்து போகின்றார். அன்னை மரியாள் தனியாக கைம்பெண்ணாக இயேசுவை வளர்க்க வேண்டிய நிலை. அப்பொழுதும் அன்னை மரியாள் கடவுளை பார்த்து ஒரு கேள்வியும் கேட்கவில்லை. இயேசுவுக்கு 30 வயசு வரும் பொழுது அவர் பணி வாழ்விற்காக தன்னை முழுமையாக கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கின்றார். அன்னை மரியாள் அதற்கு தடையாக ஒரு நாளும் இல்லை. அன்னை மரியாள் கடவுளிடத்துல எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல, எந்த ஒரு பெட்டிஷனும் வைக்கல, எந்த ஒரு விண்ணப்பமும் வைக்கல. அன்னை மரியாள் தனது வாழ்வை அவளே பார்த்து கொள்ளுகின்றாள். அன்னை மரியாள் ஒரு நாளும் கடவுளிடத்திலே ஆசீர்வாதத்தை கேட்கவில்லை. அவளே அவளால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றாள். நீங்க விவிலியத்தில் எங்க வேணாலும் எடுத்து பாருங்க, நீங்கள் பார்க்கின்ற இடத்தில் எல்லாம் அன்னை மரியாள் இருக்கின்ற இடத்திலே தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொண்டிருக்கின்றாள். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளை உங்களது வாழ்க்கையில நீங்கள் வரவழைக்கும் பொழுது, கடவுள் உங்களை நிறைத்திருக்கும் பொழுது, உங்களது ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் செயலும் உங்களது எண்ணங்களும் கூட பிறருக்கு ஆசீர்வாதமாகத்தான் விளங்கும். கடவுள் உங்களை அவருடைய வல்லமையான கருவியாக பயன்படுத்துவார். ஒரு சிறிய அழகான ஒரு நிகழ்வோடு நான் முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இது ஒரு கற்பனை கதை, ஆனால் இது சொல்ல வருகின்ற விளக்கமானது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு குருவானவர் ஒரு திருப்பலிக்காக அழைக்கப்பட்டிருந்தார். ஒரு புனிதமான குருவானவர், கடவுளோடு நல்ல உறவில் இருக்கின்ற ஒரு குருவானவர். ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு ஆலயத்திலே திருப்பலி நிறைவேற்ற அவருக்கு அழைப்பு வந்தது. அவர் அந்த ஆலயத்திற்கு போகின்றார்.
அங்க போய் பார்த்தா திருப்பலிக்கு எதுவுமே தயாரா இல்லை, அங்க யாரும் இல்லை, அங்க யாருமே இல்லை. உடனே அவர் என்ன பண்றாரு, ஆலயத்து போயிட்டு அவரே திருப்பலிக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்கின்றார். எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி முடிச்சுட்டு மக்கள் வருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். கொஞ்ச நேரம் கழிந்த பின்னதாக சிறு பிள்ளைகள் அனைவரும் ஓடி வந்தார்கள். அவர்களை வைத்து திருப்பலி ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு அவர் திருப்பலியை ஆரம்பிக்கின்றார் குழந்தைகளோடு சேர்ந்து. திருப்பலி ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் முடிச்ச உடனே ஒரு கணவனும் மனைவியும் ஒரு கப்புள் வந்து உள்ள வந்து உட்கார்றாங்க. திருப்பலி வழக்கம் போல போய்கொண்டே இருக்கின்றது. மறையுரைக்கு சற்று முன்னதாக ஒரு பிச்சைக்காரனை போல தோற்றம் கொண்ட ஒரு மனிதன் ஒருவன் ஆலயத்திற்குள்ள நுழைறான். கையில கயிறை வச்சுக்கிட்டு கிழிந்த உடையோடு மன நலம் குன்றியவனை போல காட்சியளித்த அவன் ஆலயத்தின் பின்புறம் அமர்ந்து கொள்ளுகின்றான். திருப்பலி வழக்கம் போல நன்றாக நடைபெறுகின்றது. குருவானவர் ஒரு நல்ல அழகான மறையுரையும் கொடுத்துவிட்டு திருப்பலியை முடித்துவிட்டு அன்று சாயங்காலம் கிளம்பி அவருடைய தங்குற இடத்துக்கு அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. போற வழியில அவர் திருடர்கள் கையில மாட்டிக்கொள்ளுகின்றார். அவருடைய கையில் இருந்த பையை அவர்கள் பிடுங்கிக் கொண்டு போய்விடுகின்றார்கள். ரொம்ப சோகம் அவருக்கு. காலையில போனோம், பூசைக்கும் அங்க யாரும் இல்லை. எப்படியோ கஷ்டப்பட்டு இருந்தவங்களை வச்சு பூசை நடத்தி முடிச்சுட்டு வர்ற வழியில அதை விட பெரிய சோதனை, கையில் இருந்த அனைத்தையும் இழந்து விட்டேனே அப்படிங்கிற ஒரு மனநிலையோட அவர் ரூம்ல போயிட்டு அவருடைய டைரியை எடுக்கிறாரு. டைரியை எடுத்து அந்த நாளுக்குரிய அந்த பக்கத்தை புரட்டி எழுதுறாரு, எனது வாழ்க்கையிலே நான் சந்தித்த மிகவும் மோசமானதொரு நாள் அப்படின்னு. எனது வாழ்க்கையிலே நான் சந்தித்த மிகவும் மோசமானதொரு நாள் அப்படின்னு அதை எழுதி வச்சிடறாரு. நாட்கள் நகர்ந்தது, வருடங்கள் கடந்தது. மறுபடியும் அதே இடத்திலேயே திருப்பலி நிறைவேற்ற அவருக்கு அழைப்பு வருகின்றது. அவர் அந்த இடத்திற்கு போறாரு. ஆனால் இந்த முறை எல்லாம் வித்தியாசமாக இருந்தது. திருப்பலி ஆரம்பிக்கிறாரு. அவரோடு சேர்ந்து ஒரு திருத்தொண்டரும் திருப்பலியை இருவரும் சேர்ந்து அந்த திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்றார்கள். திருப்பலி நல்ல முறையில் நடந்து முடிந்தது. திருப்பலி முடிஞ்ச பின்னாடி திருப்பலி உடையை மாற்றுவதற்காக அந்த குருவானவரும் அந்த திருத்தொண்டரும் பின்னாடி இருக்கிற அந்த சாக்ரிஸ்டிக்கு போறாங்க. அப்ப அந்த திருத்தொண்டர் அவரை பார்த்து சொல்றாரு, ஃபாதர் என்ன ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த ஃபாதர் அவரை கொஞ்சம் பார்த்துட்டு, இல்லப்பா எனக்கு ஞாபகம் இல்லை, நீங்களே அறிமுகப்படுத்திக்கோங்கன்னு சொல்றாரு. அப்ப இந்த திருத்தொண்டர் சொல்றாரு, ஃபாதர், பல வருடங்களுக்கு முன்னதாக இதே ஆலயத்திற்கு நீங்கள் திருப்பலி நிறைவேற்ற வந்த பொழுது நீங்கள் திரும்பி செல்லுகின்ற வழியிலே திருடர்கள் கையில மாட்டினீங்க இல்லையா, அந்த திருடர்கள்ல நானும் ஒருத்தன். உங்க பையை எடுத்துக்கொண்டு ஓடுகின்ற வழியிலே எனது கால் முறிந்து நான் கீழே விழுந்தேன். படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது பையில ஏதாவது காசு இருக்கும் அப்படின்னு உதவிக்காக அந்த பையை திறந்த பொழுது நீங்கள் வைத்திருந்த உங்களது திருவிவிலியம் அதுல எனக்கு கிடைச்சது. அந்த திருவிவிலியத்தை நான் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சேன். நீங்கள் அடிக்கோடிட்டு இருந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் எனது நெஞ்சை குத்தியது. கடவுளுக்காக எனது வாழ்வை ஒப்பு கொடுக்க எனது வாழ்வை நான் மாற்றிக்கொண்டேன். நான் செய்த காரியத்திற்கு மிகவும் மனம் வருந்துகிறேன், என்னை மன்னிச்சிருங்க சாமின்னு சொல்லி அவருடைய காலில் விழுந்தாரு. குருவானவருக்கு ரொம்ப சந்தோஷம். நான் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுல கடவுள் அவருடைய வாழ்க்கையில வல்ல செயலாற்றி இருக்கிறார் அப்படின்ட்டு சாக்ரிஸ்டை விட்டு வெளியே வர்றாரு. ஒரு கணவனும் மனைவியும் முன்னாடி வந்து, ஃபாதர் எங்களை தெரியுதா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், மறுபடியும் இல்லப்பா எனக்கு தெரியல. அப்போ அவங்க சொன்னாங்க, அன்று திருப்பலி நிறைவேற்றும் பொழுது ஒரு கணவனும் மனைவியும் வந்து உட்கார்ந்திருந்தாங்க இல்லையா, அது வேற யாரும் இல்லை சாமி, நாங்க தான். நீங்கள் திருப்பலியிலே கொடுத்த அந்த மறையுரை எங்களது உள்ளத்தை மாற்றியது. ரெண்டு பேரும் ஆலயத்திற்கு வரும் பொழுது டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட தான் வந்தோம். ஆனால் உங்களுடைய மறையுரை எங்களது வாழ்வை மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்து பார்க்க செய்தது. நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினோம், ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஜெபம் பண்ணோம், விவிலியத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சோம். இன்று எங்களது வாழ்வு மாறியது, எங்களது குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுடைய அந்த அழகான மறையுரைக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போனாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகும் பொழுது பார்க்க நல்ல பணக்கார தோற்றம் கொண்ட ஒரு மனுஷன் வந்தான். அவனும் கேட்டான், என்னை பார்க்க அடையாளம் தெரிகின்றதா என்று. அவர் சொன்னாரு, இல்ல. அவன் சொன்னான், சாமி அன்னைக்கு ஒரு நாள் நீங்க பூசை வைக்கும் பொழுது பிச்சைக்காரனை போல கிழிந்த உடையோடு கையில கயிறோட ஒருத்தன் வந்தான் தெரியுமா, ஞாபகம் இருக்குதா? அவர் சொன்னாரு, ஆமா அது நான் தான் சாமி. தொழிலிலே உடைந்து போய் என் வாழ்வை முடிச்சுக்கிடலாம், என்னை சுத்தி இருந்த எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணாங்க, நான் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் சாகுறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட சொல்லிட்டு செத்துடலாம், நான் பட்ட துன்பங்கள்லாம் போதுமா, இன்னும் உனக்கு வேணுமான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். உள்ள திருப்பலி நடந்து கொண்டிருந்தது. உங்களது வார்த்தைகளை கேட்டேன். கடவுள் என் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம்னு உணர்ந்தேன். மீண்டும் ஒரு முறை கடவுளை எனது வாழ்க்கையில் அழைக்கலாம்னு சொல்லி அன்று கடவுளை எனது வாழ்க்கையில மீண்டும் அழைத்தேன். எனது வாழ்வு மாறியது. உடைந்து போன தொழிலானது புது உரு பெற்று நான் நல்ல நிலையில இருக்கிற சாமி, அன்று நீங்க கொடுத்த அந்த அழகான வழிகாட்டுதலுக்கு, அந்த அழகான திருப்பலிக்கு நன்றின்னு சொல்லிட்டு அந்த மனிதனும் போனார். அன்று சாயங்காலம் அந்த குருவானவர் அவருடைய அறைக்கு போன பின்னதாக அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, ஓடி போய் அந்த பழைய டைரியை தேடி பார்த்து எடுத்தார். அந்த நாள்ல என்ன எழுதி வச்சிருந்தாரு?
எனது வாழ்க்கையிலே நான் சந்தித்த மிகவும் மோசமான நாள் எழுதியிருந்தார் இல்லையா, அதை அடித்துவிட்டு எனது வாழ்க்கையிலே கடவுள் என்னை வல்லமையாக பயன்படுத்திய நாள் எழுதினார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் செயலும் நீங்கள் அந்த இடத்துல சும்மா இருந்தாலே அது ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். இன்று இந்த திருப்பலியில அதே காரணத்துக்காக ஜெபிங்க. அன்னை மரியாளை போல, உங்களது எனது தாய் அன்னை மரியாளை போல நீங்களும் நானும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். இந்த கடவுளுடைய கருவியாக நீங்களும் நானும் மாற வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து ஜெபிப்போம். கடவுள் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.